எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா மெயின் ரோட் தார் ரோட் பேஸில் இருக்கக்கூடிய டோட்டலாக ஒரு 5.5 ஏக்கர் பூமி சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக நம்ம காமநாயக்கன்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பூமியும் நல்லா ஸ்கொயராக பக்காவாக அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்து இப்போ இராணுவ பூங்கா வந்து அமைக்க போகிறாங்க. அந்த பூங்காவுக்கும் கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமான சமமான பூமி. மெயினாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனி பர்பஸ் இந்த மாதிரி தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான பூமி. போக்குவரத்துக்கு ரோடும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அடி ரோடுக்கு மேலே வரும். அந்த ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால நீங்கள் வண்டி வாகனம் உள்ள வர்றதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பூமியும் நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 1,50,00,000 ரூபாய் இவங்க கேட்குறாங்க. பூமியை நேரில் விசிட் பண்ணுங்க. இடம் ஏரியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம அனுசரித்து பேசலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.